கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொன்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூடு மூடி போடுவது எதுக்கு?
வணக்கம். சரி, என்ன பேர் ரெண்டு பேருக்கு?
பேர் விஜயபிரகாஷ்.
விஜயபிரகாஷ், ரோஷியா. சரி, ரெண்டு பேருக்கும் அழகா திருமணம் நடந்திருக்குது. கிஃப்ட் அனுப்புங்க போல இருக்கு. அழைச்சிருப்பீங்க, வெள்ளத்தை வலிக்கிட்டு விட்டுருப்பாங்க. சரி, இன்னைக்கு உங்களோட திருமணத்துக்கு வர முடியாத யாரோ ஒருத்தவங்க உங்களுக்காக அழகா சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. First of all congratulation.
Thank you.
அழகாக உங்களோட திருமணத்துக்கு என்னன்னு சொல்றேன், சிரிச்சு கொண்ட ஒரு குபேரன் வெறுங்கையோட வராம 30,000 ருபீஸ் கேஷோட வந்து இறங்கி இருக்கிறார். ஸோ யார் கொடுத்துருப்பாங்க?
யாராவது குறிப்பாக கெஸ் பண்ணாதான் மற்றவங்கள்ட்ட மனநோவும்.
நானும் நோ அப்படி சொன்னா அப்ப நாங்க தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க, நான் நன்றி சொல்றேன்.
நன்றி சொல்றேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல கெஸ் பண்ண மாட்டீங்க. சரி, பொண்ணு கேட்போம். உங்களோட சைடுல இருந்து உங்களுக்கு யாராவது ரிலேட்டிவ் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே செய்வாங்க. எல்லாருக்குமே பாசம் இருக்கு, மனசார செய்வாங்க, வாழ்த்துவாங்க. ஆனா இப்படி தாங்கள் எல்லாத்துக்கும் தங்கள் மூலமா ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பணும்னு ஆசையா கொடுக்கக்கூடியவங்க நீங்க நினைக்கிறது நீங்கள் தெரியாதப்பா விடுங்க இல்லைங்க. சரி, ரெண்டு பேருமே என்னன்னு சொல்ற, ஒருத்தட்ட மனம் நோகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, எல்லாரையும் டெஸ்ட் பண்ணா இன்னொரு நல்லதும் இருக்கு. அட என்ன சொல்லி இருக்கிறாங்களே, நானும் அப்ப அனுப்புவோம், அடுத்த முறையிலும் அனுப்பலாம். சரி, திருமண வாழ்த்து பாண்டு அனுப்பி வச்சிருக்கிறோம் தாங்களே சொல்லி. அன்பும் அருளும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விஜயபிரகாஷ் ரோசியா ஜோடி புறாக்களுக்கு கோடி வாழ்த்துக்கள். நாள் பார்த்து பந்தலிட்டு இரு மனதிலும் கனவிலும் ஊஞ்சலிட்டு முற்றத்தில் வாழை மரம் நட்டு ஊர் சாட்சியாய் நடக்கும் உயிர்களின் புது உலகம் திருமணம். திருமணம் என்ற பந்தத்தினால் குடும்பம் என்ற ஒன்றிலே இணையவிருக்கும் இந்த நல்ல நாள் இன்பமாகவும் ஊர் போற்றும் தம்பதியாக இணை பிரியாது வாழ வாழ்த்துக்கள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி 3 பேர் அனுப்பி இருக்கிறாங்க. க்ளூவை தந்துடுறேன், பிரான்ஸ்ல இருந்து அனுப்பி இருக்கிறாங்க. அப்படி யாரு? உங்களுக்கும் பிரான்ஸ்ல ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. அப்பா அவ தப்பிட்டா, எனக்கு பிரான்ஸ்ல இல்லையப்பா இல்லாது. சரி, உங்களோட சைடுல ஜென்சி, ஜென்சி யாரு?
ஜென்ஸா, ஜென்ஸா.
ஜென்ஷான்.
ஜென்ஸா கேர்ள்ஸ், ஜென்ஸா லேடிஸா?
ஜென்ஸா லேடிஸான்னு கேட்டீங்க. ஓகே, இதுல வந்து ஜென்ஸும் இருக்கிறாங்க, லேடிஸும் இருக்கிறாங்க, மூணு பேர். சரி, குட்டீஸ், மூணு குட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. மாப்பிள்ளை சைடுல தான் வந்திருக்கு. சரி, அதையும் சொல்லுங்க.
அண்ணா, அப்பாஸ்.
அண்ணா, அண்ணாட பிள்ளைகள் அப்படியா? சரி பாப்பா, நான் பேரை சொல்றேன், யாருன்றது கெஸ் பண்ணுங்க. வைஷாலி, வர்தித், வர்ணித். சரி, பிரான்ஸ்ல இருந்து உங்களுக்காக அண்ணாவினுடைய பிள்ளைகள்கிட்ட இருந்து இந்த பரிசு வந்திருக்குது.
அண்ணா.
அழகா ஒரு வாழ்த்து மடலுக்கு அனுப்பியிருக்கிறோம். சொன்னாங்க, அவங்களுக்கு நாங்கள் முதலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் பரிசுகளையும் அனுப்பிட்டோம். இருந்தாலும் இந்த நாளில் அவங்கள ரொம்ப மிஸ் பண்றோம். அவங்களுக்கு பக்கத்துல நாங்கள் இல்லை, பக்கத்துல இருந்து வாழ்த்துறதுக்கும் போட்டோ எடுக்கிறதுக்கும் இல்லை. ஸோ எங்கள் மூலமா இந்த கிஃப்டை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறோம். எதிர்பார்த்தீங்களா? என்ன சொல்ல போறீங்க? சரி, சந்தோஷம். அண்ணா கூட இருக்க வேணும். ஆனால் இந்த தருணத்தில் இல்லை. இல்லாட்டியும் அந்த பரிசு அனுப்பியிருக்கிறோம். ஸோ எங்களோட Love Surprise சார்பாகவும் சிரிச்ச முகத்தோட அந்த பரிசுகளை ஏற்றுக்கொண்டதுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அண்ட் ஸ்பெஷலி உங்களுடைய அண்ணாவினுடைய பிள்ளைகள் வைஷாலி, வர்தித், வர்ணித் சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெறும். Thank you.